எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மில் பலரும் அனுபவிக்கிற ஒரு பயணத்தை பத்தி பேச போறோம். அதாவது ஒரு விதிகள் நிறைந்த பாரமான வாழ்க்கையிலிருந்து அருளின் சுதந்திரத்துக்கு வர்ற ஒரு பயணம். ஆண்டவர் நம்ம எப்படி சுத்தப்படுத்தி ஒரு முழுமையான வாழ்க்கையை தர்றாருன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஒரு விஷயம் நம்ம எல்லோரையும் ஒன்னு சேர்க்குது இல்லையா? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இவ்ளோ பரபரப்புக்கு மத்தியில நாம எல்லோருமே தேடுற ஒரே விஷயம் மன அமைதி தான். சரி, இந்த அமைதி தேடலை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இவ்ளோ முயற்சிகள் செஞ்சும் ஏன் சில நேரங்கள்ல உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை இருந்துகிட்டே இருக்குன்னு நீங்க எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது நம்மள பலரும் உணர்ற ஒரு விஷயம். அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு.
பாருங்க, நம்மள நிறைய பேர் ஒரு நல்ல வாழ்க்கைய வாழத்தான் முயற்சி பண்றோம். நம்ம பாரம்பரியத்தை ஃபாலோ பண்றோம், நம்ம கடமைகளை சரியா செய்யறோம். ஆனா நாள் முடியும் போது ஏதோ ஒண்ணு குறைவது போல ஒரு உறுத்தல் அது நம்ம மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அது நம்மளால விளக்கவே முடியாத ஒரு நிழல் மாதிரி நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு.
அப்போ இந்த நிழல்னா என்ன? இத நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? வேதம் இதுக்கு ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த உருவகத்தை நமக்கு தருது. அதுதான் சட்டம்.
சட்டம்ங்கிறது ஒரு பரிபூர்ணமான கண்ணாடி மாதிரி. அது கடவுளோட நன்மையின் அளவுகோலை காட்டுது. நாம எங்க தப்பு பண்றோம், எங்க குறையறோம்னு பார்க்க உதவுது. இது நம்மள குற்றப்படுத்துறதுக்காக இல்ல, ஆனா நமக்கு இதை விட மேலான ஒண்ணு தேவைன்னு உணர்த்துறதுக்காக இருக்கு.
இந்த உருவகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு ஒரு உண்மை இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு கண்ணாடி உங்க முகத்துல இருக்கிற அழுக்க காட்டத்தான் முடியும், ஆனா அதை துடைக்க முடியாது. அதே மாதிரிதான் சட்டம் நம்மள நல்லவங்களா மாத்தாது, ஆனா நாம எங்க சுத்தமாகணும்னு மட்டும் காட்டும்.
ஆக சட்டம் நம்ம பிரச்சனையை மட்டும்தான் சுட்டி காட்டுதுன்னா அப்போ தீர்வு என்ன? நல்ல செய்தி என்னன்னா, தேவன் நம்மள அந்த நிலைமையிலேயே விட்டுடல. அவரு நம்மள சுத்தப்படுத்த ஒரு வழிய வச்சிருக்காரு. அது அன்போட வழி.
இங்க தான் இந்த கதை ஒரு அழகான திருப்பத்தை எடுக்குது. இது வெறும் விதிகள் சட்டங்கள்ங்கிற விஷயத்திலிருந்து ஒரு அன்பான அப்பாவோட இருக்கிற ஒரு தனிப்பட்ட உறவுக்கு நம்மள நகர்த்திக்கிட்டு போகுது. இந்த புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவன் எங்கேயோ தூரத்துல இருக்கிற ஒரு கோபமான நீதிபதி கிடையாது. அவர் உங்களோட உறவுல இருக்கணும்னு ஏங்குகிற ஒரு அன்பான தந்தை. அவர் உங்களை பயத்துக்காக படைக்கல, அன்புக்காக படைத்தார். நம்மளோட குறைகளால நாம தேவனை விட்டு தூரமா போயிட்டோம். ஆனா நம்ம மேல அவர் வச்சிருக்கிற அன்பு ஒருபோதும் மாறவே இல்லை. அவர் எப்பவுமே தன்னோட திறந்த கரங்களோட நாம திரும்பி வரணும்னு நம்மள கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார்.
பரிசுத்தமான தேவனும் பரிபூர்ணமே இல்லாத மனுஷங்களும் எப்படி மறுபடியும் ஒன்னு சேர முடியும்? இங்கதான் தேவனுடைய நீதியும் அவருடைய அன்பும் ரொம்ப அழகா சந்திக்கிற ஒரு இடத்த பார்க்க போறோம்.
இந்த ஸ்லைடு எல்லாத்தையும் தெளிவா சொல்லுது பாருங்க. சட்டம் நாம ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கோம்னு காட்டுச்சு, ஆனா அருள் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழியை கொடுக்குது. இது நாம சம்பாதிக்கவே முடியாத ஒரு சுதந்திரத்தின் பரிசு.
சரி, இந்த விடுதலை எப்படி சாத்தியமாச்சு? தேவனே அதுக்கு ஒரு வழியை உருவாக்குனார். அவருக்கும் நமக்கும் நடுவுல இருந்த அந்த இடைவெளியை சரி பண்ண அவர் தன்னோட ஒரே மகனான இயேசுவா அனுப்புனார்.
இதுதான் கிறிஸ்தவ விசுவாசத்தோட மையம். பரிபூரணரான இயேசு நம்மளோட குறைகளை எல்லாம் தன் மேல ஏத்திக்கிட்டார். நாம மன்னிக்கப்பட்டு தேவனோட மறுபடியும் ஒன்னு சேரணும்னு நம்ம தவறுகளுக்கான விலைய அவர் சிலுவையில கொடுத்தார். அப்புறம் மரிச்சு உயிரோட எழுந்ததன் மூலமா அவர் மரணத்தையே ஜெயிச்சு நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தர்றார். இதோட விளைவு என்னன்னா, மன்னிப்புங்கிறது நாம கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்ல, அது அருளின் மூலமா நமக்கு இலவசமாக கிடைக்கிற ஒரு பரிசு. அப்போ இந்த அற்புதமான பரிசை ஏத்துக்கிறதுனா என்ன அர்த்தம்? இது ஏதோ ஒரு புது ரூல்ஸ ஃபாலோ பண்றது பத்தின விஷயம் இல்ல. இது ஒரு புதிய உறவு ஆரம்பிக்கிறத பத்தினது. நாம இயேசுவை நம்பும்போது அது மதத்தை மாத்துறத பத்தி இல்ல, நாம இதயத்தை மாத்துறத பத்தினது. தேவன் உங்க வெளிப்புற சடங்குகளை விட உங்களோட ஒரு உண்மையான உறவைத்தான் விரும்புறார். அது மட்டும் இல்ல, உள்ளிருந்து ஒரு புது வாழ்க்கைய வாழ அவர் தன்னோட ஆவியானவரே நமக்கு தர்றார். ஒருவேளை இதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்க இதயத்துல அந்த பாரத்தை நீங்க உணர்றீங்களா? பல வழிகள்ல அமைதியை தேடி பார்த்தோம், இன்னும் ஒரு வெறுமையை உணர்றீங்களா? அப்போ உங்களுக்காக ஒரு நம்பிக்கை இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன்.
இன்னைக்கு இயேசு உங்களை அழைக்கிறார். நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே அவர்கிட்ட வர சொல்லி. நீங்க உங்களை முதல்ல சரி பண்ணிக்கிட்டு வரணும்னு அவசியம் இல்ல. அவர் உங்களை ஏத்துக்கிறார். அவர் உங்களுக்கு தன்னோட அமைதியை கொடுக்க விரும்புறார்.
இந்த அழைப்பை நீங்க ஏத்துக்க தயாரா இருந்தீங்கன்னா என்னோட சேர்ந்து இந்த ஜெபத்தை நீங்களும் சொல்லலாம். இதை நீங்க சத்தமாவோ இல்ல உங்க மனசுக்குள்ளேயோ சொல்லலாம். வார்த்தைகளை விட உங்க இதயத்தோட நேர்மை தான் ரொம்ப முக்கியம். ஆண்டவரே, நீங்கள் ஒரே சத்திய தேவன் என்பதை நான் நம்புகிறேன். இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் மரித்தார் என்று நான் நம்புகிறேன். உங்கள் மன்னிப்பையும் அருளையும் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை சுத்தப்படுத்தி புதிய வாழ்க்கையை அளியுங்கள். இயேசுவே, நீங்கள் என் இரட்சகரும் ஆண்டவரும் ஆவீர். ஆமேன். நண்பரே, இந்த எண்ணத்தோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். இயேசுல உங்களுக்காக ஒரு புதிய ஆரம்பம் இருக்கு. உங்க கடந்த காலத்துக்கு மன்னிப்பும், உங்க நிகழ்காலத்துக்கு அமைதியும், உங்க எதிர்காலத்துக்கு நம்பிக்கையும் இருக்கு. இதை நீங்க இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்க நான் உங்களை உற்சாகப்படுத்துறேன். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.